இந்த காலை உங்களோடு 1ஆம் தேதி அதிகாலையில் உங்களோடு இந்த புதிய வருட ஆராதனையிலும் ஆண்டவர் தருகிற இந்த செய்தியை நீங்கள் கேட்டு பலப்படுங்கள். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். நான் திரும்பி வந்தால் கர்த்தர் எனக்கு ஏதோ திரும்ப தரப்போகிறார். என்னிடத்திற்கு திரும்புங்கள், நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று மல்கியா 3:7 ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ என்னிடமாய் திரும்பும் போது நான் உன்னிடமாய் திரும்புவேன். நீ என்னை விட்டு விலகி போன போது நான் உன்னை விட்டு திரும்பி போனேன். நீ என்னிடமாய் திரும்பும் போது நான் உன்னிடமாய் திரும்புவேன். நாம் திரும்பி வரும்போது நமக்கு கர்த்தர் சில நன்மைகளை திரும்பி வரச் செய்கிறார். அல்லேலூயா. வேதத்திலிருந்து நான் 2 சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, திரும்பி வந்தால் திரும்பி வரும் என்கிற இந்த வார்த்தைக்கு அஸ்திபாரமான வார்த்தைகளை சொல்ல உங்களுக்கு வேதத்திலிருந்து 2 சம்பவங்களை, திரும்பி வந்ததால் அவர்கள் வாழ்க்கையில் திரும்பி வந்த நன்மைகளை நான் உங்களோடு சொல்லி, நான் தூரம் போனவனாய், நான் விலகி போனவனாய், நான் ஆண்டவரை விட்டு சற்று விலகி போனவனாய், 119ஆம் சங்கீதம் 176ஆம் வசனத்துல நாம் எல்லாரும் காணாமல் போன ஆட்டை போல இருந்தோம் என்கிறதை சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் அதனுடைய 176ஆம் வசனத்தை நாம் எடுத்தால் அந்த கடைசி வசனம் சொல்லுகிறதை வாசிக்க கேட்போம்.
காணாமற் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன்.
உமது அடியேனை தேடுவீராக.
உம்முடைய அடியேனை தேடுவீராக.
உமது கற்பனைகளை நான் மறவேன்.
உம்முடைய கற்பனைகளை நான் மறவேன். காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போனோம் என்று சொல்லுகிறார். போனோம், போனேன், நானும் போனேன். அநேகர் காணாமல் போன ஆட்டை போல மேய்ப்பனுக்கு பின்னால நடக்க வேண்டிய ஆடுகள் மேய்ப்பன் முன்னாலே போகும்போது மேய்ப்பனுக்கு பின்னாலே ஆடுகள் பின்னால வரும், பின்னால வரும். நல்ல மந்தைக்கு மேய்ப்பன் முன்னால போவான், மேய்ப்பன் முன்னால போவான். ஆடுகள் எல்லாம் மேய்ப்பனை பார்த்து அவனுக்கு பின்னாலே போகும். சில மந்தைய பத்திட்டு தான் போனோம். கம்பை வச்சு டண்டா டா போ போன்னு விரட்டி விரட்டி போனோம். ஆனா நல்ல ஆடுகள் மேய்ப்பனுக்கு பின்னால போகும், மேய்ப்பனுக்கு பின்னால. அதுல சில ஆடுகள் மேய்ப்பனை கவனிக்காம, மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம, சில இது வேற இதன் மேல் ஆசைப்பட்டு இச்சை கொண்டு வழி தப்பி போகிற நிலை இருக்கும். இதே போலதான் ஆண்டவருடைய பிள்ளைகளிலும் சிலர் வழி தவறி போகிறார்கள், வழி தப்பி போகிறார்கள், வழி விலகி போகிறார்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் மேய்ப்பனுக்கு பின்னால் நடக்கும் ஆடுகளாக இருக்கிறீர்களா? கர்த்தருக்கு பின் செல்லும் ஆடுகளாக நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் மனம் எங்கேயோ வழி தப்பி போன நிலையில் இருக்கிறதா? அப்படிப்பட்டவர்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திரும்பி வா என்று கூப்பிடுகிறார். நீ திரும்பி வந்தால் திரும்பி வரும். நீ திரும்பி வந்தால் திரும்பி வரும். பக்கத்தில் உள்ளவங்களை கையை பிடிச்சு சொல்லுங்க, திரும்பி வந்தால் திரும்பி வரும். என்னன்னு கேட்டா இப்ப பாஸ்டர் சொல்லுவாரு, கேட்டுக்கோங்க. அப்படிதானா? திரும்பி வந்தால் திரும்பி வரும். அல்லேலூயா. நீ திரும்பி வந்தால் திரும்பி வரும். ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு கூட பெத்லகேமுக்கு திரும்பி வந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ரூத்தின் புஸ்தகம் அதனுடைய 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள்.
இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள்.
அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது
அவர்கள் பெத்லகேமுக்கு திரும்பி வந்தபோது, வந்தபோதுன்னு இருக்கு, திரும்பி வந்தபோது
ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு,
ஊரார் எல்லாரும் அவரை குறித்து ஆச்சரியப்பட்டு
இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள்.
நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள். தொடர்ந்து வாசிக்கலாம்.
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல்
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல், இதோ பெத்லகேமை விட்டு பல வருடங்களுக்கு முன்பாக பஞ்சம் நேரிட்ட போது, பெத்லகேம் என்பது அப்பத்தின் வீடு என்பது பொருள்.
மாராள் என்று சொல்லுங்கள்.
The house of bread, அதுதான் அந்த பெத்லகேம் என்கிற வார்த்தையின் அர்த்தம். House of bread. இவங்களுக்கு அப்பத்தின் வீட்டிலே பஞ்சத்தை கண்டபோது இந்த குடும்பம், எலிமெலேக்கின் குடும்பம், மோவாப் தேசத்திற்கு போனது. பெத்லகேமை விட்டு திரும்பி போனது, பெத்லகேமை விட்டு விலகி போனது. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த பெத்லகேம்ல இனி சாப்பாடு கிடைக்காது, பெத்லகேம்ல சாப்பாடு கிடைக்காது, பெத்லகேம்ல சாப்பாடு கிடைக்காதுன்னு சொல்லிதான் குடும்பத்தோடு அவர்கள் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு புருஷனும் மனைவியுமா மோவாப் தேசத்துக்கு போனார்கள். விலகி போன குடும்பம், காணாமல் போன குடும்பம், வழி தப்பி போன குடும்பம், ஆண்டவரை விட்டு தூரம் போன குடும்பம். இஸ்ரவேலிலே நீ வாழ்ந்திருக்க வேண்டியது. எலிமெலேக்கே, நகோமியே, நீ இஸ்ரவேலிலே வாழ்ந்திருக்க வேண்டியது. பெத்லகேம் உன்னுடைய வீடு, உன்னுடைய வாசஸ்தலம் பெத்லகேமில் இருக்க வேண்டியது. நீ இருக்க வேண்டிய இடம் பெத்லகேம். நீ இருக்க வேண்டிய இடத்தை விட்டு நீ விலகி போகிறது என்ன? நீ இருக்கிற இடத்துல சில நேரம் பஞ்சம் வரலாம், நீ இருக்கிற இடத்துல சில நேரம் கஷ்டம் வரலாம், நீ இருக்கிற இடத்துல சில நேரம் துன்பங்கள் வரலாம். ஒன்றை நான் சொல்லுகிறேன், உன்னை சந்திக்கிறவர் பெத்லகேமில் தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. மோவாபில் அல்ல, உன்னை சந்திக்கிறவர் பெத்லகேமில் இருக்கிறார். The God is in Bethlehem. உன் தேவனாகிய கர்த்தர் பெத்லகேமில் இருக்கிறாய். நீயோ துன்பத்தை கண்டு, கடந்த நாட்களிலே உன் வாழ்க்கையில் வந்த சில கஷ்டங்களை கண்டு நீ பெத்லகேமை விட்டு, இனி பெத்லகேமில் எனக்கு உணவு கிடைக்காது, ஆசீர்வாதம் கிடைக்காது, நன்மை கிடைக்காது, சுகம் கிடைக்காது. நீ நினைத்தாயோ பெத்லகேமில் சுகம் கிடைக்காது என்று சொல்லி நீ எங்கே நாடி போகிறாய்? தேவன் இஸ்ரவேலிலே ஒரு தைலத்தை, குணமாக்கும் தைலத்தை தேவன் இஸ்ரவேலிலே வைத்திருக்க, நீ ஏன் இன்னொரு இடத்திலே போய் சுகத்திற்காக போக வேண்டும் என்று கேட்கிற? கர்த்தர் உனக்கு வேண்டிய நன்மையை கர்த்தர் உனக்கு பெத்லகேம் ஆகிய அப்பத்தின் வீட்டில கர்த்தர் வச்சிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லலாம்? நான் அலைந்து திரிய வேண்டியதில்லை, என்னை பட்டினி போட்டாலும் சாக விட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. என்னை அப்பத்தின் வீட்டில் சில நேரம் பட்டினி போட்டாலும் என்னை பட்டினியினால் சாக விட மாட்டா. இந்த நகோமி திரும்பி வர வேண்டியதாயிற்று. இந்த நகோமி திரும்ப பெத்லகேமுக்கே வர வேண்டியதாயிற்று. எதை விட்டுட்டு இனி இங்கே வாழ முடியாதுன்னு போனாலோ அதே இடத்துக்கு திரும்ப வாழ்வுக்காக வர வேண்டியதாயிற்று. திரும்பி வா, நீ திரும்பி வா. ஏதோ சில அவிசுவாசத்தினால, ஏதோ சில வார்த்தை, மனிதர்களுடைய வார்த்தையினால நீ பெத்லகேமை விட்டு விலகி நிற்கிறாய். தேவனுடைய வீட்டை விட்டு தூரமாயிருக்கிறாய். அப்பத்தின் வீட்டின் மேலிருந்த நம்பிக்கையை விட்டு அகன்றிருக்கிறாய். நீ வேறு ஏதோ ஒரு தேசத்துல உனக்கு நன்மை கிடைக்கும் என்று பார்த்திருக்கிறாய். வேறு ஏதோ ஒரு இடத்துல உனக்கான நன்மை இருக்குன்னு நினைக்கிறா. இவங்க நினைச்சது அப்படிதான். மோவாபிலே அவர்களுக்கு உணவு கிடைக்கிறது என்று சொல்லி மோவாப் தேசத்தில் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா? இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
அந்த மனுஷருடைய பேர் எலிமெலேக்.
அந்த மனுஷனுடைய பெயர் எலிமெலேக்கு.
அவன் மனைவியின் பேர் நகோமி.
அவனுடைய மனைவிக்கு பெயர் நகோமி.
அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன்
இரண்டு குமாரரில் ஒருவன் மக்லோன், கிலியோன்.
பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிளியோன். யூதாவில் உள்ள பெத்லெகேம் ஊராகிய எப்பிராத்தாகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள்.
அவர்கள் பெத்லகேம் ஊராராகிய எப்பிராத்தாராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே குடியிருந்தார்கள். அங்கே குடியிருந்தார்கள். ஏன் அங்கே போனார்கள்? ஒன்னாம் வசனத்தை வாசியுங்கள்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
அந்த காலத்தில் பெத்லகேமிலே பஞ்சம் உண்டாயிற்று.
அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லெகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன்
அப்பொழுது தான் இந்த பெத்லகேம் ஊரானாகிய இந்த எலிமெலேக்கு என்னும் மனுஷன் தன் மனைவியை கூட்டிக் கொண்டு
தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட
தன் ரெண்டு பிள்ளைகளையும் மக்லோனையும் கிலியோனையும் கூட்டிக் கொண்டு
மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான்.
மோவாப் என்னும் அந்நிய தேசத்தில் போய் சஞ்சரித்தான்.
அந்த
நீ சஞ்சரிக்க வேண்டியது அந்நிய தேசம் அல்ல, நீ சஞ்சரிக்க வேண்டியது ஆண்டவருடைய தேசத்திலே. உனக்கு பஞ்சமானால் நீ தேசத்தை தேடி போக வேண்டியதில்லை, கர்த்தரை தேடிப்பார். உன் பஞ்சத்தின் நடுவே, உன் வியாதியின் நடுவே, உன் கஷ்டத்தின் நடுவே, உன் பலவீனத்தின் நடுவே, உன் தேவையின் நடுவே நீ அது எங்கே கிடைக்கும் என்று இடத்தை பாராதே, உனக்கு தரும் கர்த்தரை நோக்கிப்பார். எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லலாம்? ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ விலகி போகாதே. முதல் வார்த்தை, நீ விலகி போகாதே. பெத்லகேமை விட்டு விலகி போகாதே. தேவ சமூகத்தை விட்டு விலகி போகாதே.
யோனா தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன். திரும்பி வா, உனக்கு தேவன் வைத்த அழைப்பை புரிந்து திரும்பி வா, நீ விலகி போகாதே. முதல் வார்த்தை அதுதான். உனக்கு நெருக்கங்கள் வரலாம், உனக்கு பஞ்சம் வரலாம், உனக்கு கஷ்டம் வரலாம், உனக்கு நஷ்டம் வரலாம். எந்த சூழ்நிலையிலும் நகோமியே நீ விலகி போகாதே. இங்கேயும் ஒரு நகோமி உண்டு நினைக்கிறேன். ஒரு நகோமிக்காக நான் பேசல, எல்லா நகோமிக்காகவும் நான் பேசுகிறேன். நகோமியே நீ விலகி போகாதே. உன் கணவர் விசுவாசத்தில் பலவீனராயிருக்கலாம். அந்த கணவருக்கு நீ விசுவாசத்தை கொடு. சொல்லு, நாம் இந்த பெத்லகேமில் இருப்போம், நம்மை சந்திக்கிறவர் இங்கே வருவார் என்று சொல். எலிமெலேக்கே, இங்க இருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, சகோதரரே, உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், விலகி போகாதிருங்கள். என்ன சூழ்நிலையானாலும் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், விலகி போகாதிருங்கள் என்று சொல்லுகிறேன். விலகி போகாதிருங்கள். இரண்டாவது செய்தி என்னவென்றால், விலகி மோவாபுக்கு போயிருந்தால் திரும்பி வந்து விடுங்கள், திரும்பி வந்து விடுங்கள். பெத்தின் மோவாபில் இருக்க இருக்க அவங்க நினைச்சது வாழலான்னு நினைச்சு போனாங்க. மோவாபிலே வாழலான்னு நினைச்சு போனாங்க. எது பெத்லகேமில கிடைக்கலையோ அது மோவாபிலே கிடைக்கும் என்று நினைத்தார்கள். எது பெத்லகேமில கிடைக்கலையோ அது மோவாபில கிடைக்கும் நினைச்சாங்க. ஒன்ன மட்டும் மறந்துட்டாங்க, பெத்லகேமில என் புருஷன் இருக்கிறது தேவ கிருபை, பெத்லகேமில என் மனைவியை தந்திருக்கிறது தேவ கிருபை, பெத்லகேமில எனக்கு 2 பிள்ளைகளை தந்திருக்கிறது தேவ கிருபை. ஏதோ அற்ப உணவுக்காக, ஏதோ அற்ப உணவுக்காக, போஜனத்திற்காக காட்டு புஷ்பங்களை கவனித்துப்பா, ஆகாயத்து பறவைகளை கவனித்துப்பா, அவைகளை போஷிக்கிற உன் தேவன் உன்னை போஷிக்க மாட்டாரா? அவைகளை உடுத்துவிக்கிற உன் கர்த்தர் உன்னை உடுத்துவிக்க மாட்டாரா? உன் தேவைகளை அறிந்தவர் உனக்கு தருவார் என்று சொல்லுகிறேன். ஒரு வார்த்தை ஆமேன் என்று சொல்லிக் கொள்ளலாமா? ஆமேன். உனக்காக கர்த்தர் நிச்சயம் பெத்லகேமிலே செய்வார். நீ மோவாபை தேடி போக வேண்டாம். மோவாபை, இந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் சீக்கிரம் ஜெபிக்க போறேன். ஒரு 5 நிமிடங்கள் உங்களோடு தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டு நான் ஜெபிக்க போகிறேன். ஒரு கருத்தை மட்டும் வலியுறுத்த நான் விரும்புகிறேன். ஒன்று, விலகி போகாதே. ஒன்று, விலகி போகாதே. தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகாதே. இரண்டாவது, விலகி போயிருந்தால் திரும்பி வா என்ற தேவ சத்தம் இன்று உனக்கு கேட்கிறது. திரும்பி வா என்று சொல்லி மோவாபுக்கு விலகி போன குடும்பத்துக்கு கிடைச்ச பரிசு உணவு கிடைச்சிருக்கலாம். எலிமெலேக்கை இழந்தா.
உணவு கிடைச்சிருக்கலாம், மூத்த மகன் மக்லோனை இழந்தா. உணவு கிடைச்சிருக்கலாம், மூத்த மகன் இளைய மகன் கிளியோனை இழந்தா. 2 பிள்ளைகளுக்கு விவாகம் நடந்தது. ஆனால் குடும்பத்தில் 3 பேருடைய மரணம் நிகழ்ந்தது. எத்தனை துக்கம்! விலகி போன போது இழப்பு, விலகி போன போது இழப்பு. நகோமி வேதனைப்படுகிறாள். ஐயோ, நான் இழந்து போனேனே, எனக்கு இருந்ததை நான் இழந்து போனேனே, எனக்கு இருந்ததை நான் இழந்து போனேனே என்று சொல்லி அவள் மிகவும் துக்கப்படுகிறாள். 3ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு
நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு விலகி போன போது இழப்பு வந்தது.
இறந்து போனான்.
அடுத்த வசனம், அந்த வசனத்திலே அவளுக்கு அதே வசனத்துல 2 குமாரர் மாத்திரம் இருந்தார்கள்.
இவர்கள் அவளுக்கு அவளுடைய 2 குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள்.
அடுத்த வசனம்,
இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள்.
ஒரு 10 வருஷம் வாழ்றார்கள், மோவாபிய பெண் கொள்ளுகிறார்கள்.
அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பாள்,
ஓர்பாள் என்னும் மருமகள், ரூத் என்னும் மருமகள்.
மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள்.
விலகி போய் வாழ்ந்த காலம் 10 வருடம். ஆண்டவரை விட்டு விலகி போன வாழ்ந்த காலம் 10 வருடம். 10 வருடத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா நஷ்டம். ஆண்டவரை விட்டு விலகி போன காலத்துல ஆரம்பத்துல நன்மை போல தெரிஞ்சிருக்கலாம், ஆரம்பத்துல நன்மை போல் தெரிஞ்சிருக்கலாம். விலகி போகும்போது கண்ணுக்கு பச்சையாய் தெரிஞ்சிருக்கலாம். விலகி போகும்போது நான் தேடினது கிடைக்கிறது என்று நினைத்திருக்கலாம். விலகி போகும்போது பெத்லகேமில் இல்லாதது கிடைச்சிருக்கலாம். எது குறைவுபட்டதோ பெத்லகேமில் அது மோவாபிலே கிடைக்குது, அது மோவாபிலே கிடைக்குது. ஆனா பெத்லகேமில் ஒரு கர்த்தர் உண்டு. மோவாபிலே உன்னை காக்கிற ஒரு தேவன் இல்லை. பஞ்சத்தின் நடுவேயும் உன்னை காக்கிறவர் பெத்லகேமில் உண்டு. செழிப்பின் நடுவையும் உன்னை காக்கிற ஒருவர் அங்கே மோவாபிலே இல்லை. புரிந்து கொள். பஞ்சத்தின் நடுவேயும் உன்னை காக்கிறவர் பெத்லகேமிலே உண்டு. ஆனால் செழிப்பின் நடுவேயும் உன்னை காக்கிற ஒரு கர்த்தர் அங்கே இல்லை. எனவே செழிப்பின் மோவாபிலே நீ இருக்கிறதை விட நெருக்கத்தின் பெத்லகேமில் நீ இருக்க முடிவு பண்ணு. ஏன்னா ஒரு நாள் கர்த்தர் பெத்லகேமை சந்திக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லலாம்? கர்த்தர் பெத்லகேமை சந்திக்க போகிறார். அதிலே 4, 5ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு மக்லோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள்.
இழப்பின் மேல் இழப்பு, இழந்து போனார்கள்.
அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள்.
தனித்து என்ன கிடைச்சுமா? பலன் என்ன கிடைச்சு? அவரை விட்டு விலகி போன போது எனக்கு பலன் என்ன கிடைச்சு? எனக்கு கிடைச்சது இழப்பு தானே, எனக்கு கிடைச்சது இழப்பு தானே. அவ எடுத்த ஒரு முடிவு சரியான முடிவு. இழப்பிலே சிலர் தற்கொலை முடிவை எடுப்பார்கள். சாக போறேன், இனி என்னத்துக்கு வாழ்வு, புருஷன் இல்லை, என் பிள்ளைகள் இல்லை, இந்த மருமக்கள் மாதிரிதான் உண்டு, இந்த ஓர்பாளும் இந்த ரூத்தும் தான் உண்டு, பிள்ளைகள் இல்லை, புருஷன் இல்லை. இந்த நேரத்தில் சிலர் எடுக்கிற முடிவு விபரீத முடிவுகள். அன்பு சகோதரியே, உன்னுடைய முடிவு என்னவா இருக்கும்? அவள் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? 6ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே
இப்பொழுது கேள்விப்படுகிறாள், மோவாபிலே என்னை சந்திக்காத ஒருவர் பெத்லகேமை சந்திக்கிறார் என்று கேள்விப்படுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரியே, இந்த காலையிலும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன்னை கர்த்தர் வைத்த இடத்தில் நீ இருப்பாய் என்றால் அங்கே உன்னை சந்திக்கிறவர் நிச்சயம் வருவார். நீ கர்த்தர் வைத்த இடத்தில் நீ ஓடி போகாத, விலகி போகாத, அவரை விட்டு நீங்கி போகாத, அவரை உறுதியாய் பிடித்துக்கொள். பெத்லகேமில் விழுந்து கிட, அதை சந்திக்கிறவர் வரப்போகிறா. அவ கேள்விப்படுகிறா, பெத்லகேமை சந்திக்கிறவர் அங்கே வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அளினார் என்று அவள் மோவாப் தேசத்தில் கேள்விப்பட்டு
மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோட கூட
தன் மருமக்களோட கூட,
மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து.
அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்றேன், திரும்பி வரும்படி, திரும்பி வரும்படி, திரும்பி வரும்படி. நகோமி எடுத்த முடிவு சரியான முடிவு, திரும்பி வரும்படி. அன்பு வாலிபனே, நீ போற பாதை, நீ போற பாதை தேவனுக்கு, தம்பி கேளு, நீ போற பாதை தேவனுக்கு பிரியம் இல்லை என்பதை கர்த்தர் உனக்கு சொல்லும்படியா என்னிடத்துல சொல்லுகிறார். நீ போற பாதை சரியில்லை, உன் பாதையை விட்டு நீ கேட்கிற ஆண்டவற்ற இன்னும் கொஞ்ச நாள் மோவாபில் இருக்கிறேன், இன்னும் போக போக பலவித நெருக்கங்களை நீ சந்திக்கும் முன்பாக இந்த நாள் கர்த்தரிடத்துல திரும்ப உன்னை ஒப்புக்கொடு என்று சொல்லுகிறேன். தேவ பிள்ளையே, நகோமி எடுத்த முடிவு சரியான முடிவு. தற்கொலை அல்ல அவ எடுத்த முடிவு. அவ எடுத்த முடிவு திரும்பி போக. நான் பெத்லகேமுக்கு திரும்பி போக. திரும்பி போகும்போது சில நேரம் அவமானங்கள் வரலாம். நீ நகோமியோ நீ நகோமியோ, நீ நகோமியோ, நீ நகோமியோ. பார்த்தா அப்படிதான் தெரியுது, அப்படி இல்லைங்கிற மாதிரியும் தெரியுது. 10 வருஷத்துல உன் உருவம் மாறிற்று. 10 வருஷத்துல நீ வாடி போயிருக்கிறாய். 10 வருஷத்துல துன்பத்தை அனுபவித்து சோர்ந்து போயிருக்கிறாய். உன்னை பார்க்கிறவர்கள் சந்தேகப்படுகிற அளவுக்கு உன்னுடைய உருவம் மாறி இருக்கு. ஒன்ன சொல்லுகிறேன், நீ பெத்லகேமுக்கு திரும்ப வரும்போது உன் மகிழ்ச்சி திரும்ப வரப்போகுது. ஆமென். நீ திரும்பி வந்தால் திரும்பி வரும். நகோமி வாழ்க்கையில அவர் பெத்லகேமுக்கு திரும்பி வந்த போது அவளுக்கு வந்த நன்மை என்னவென்றால், அவளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சந்தோஷத்தை திரும்பி வரப்பண்ணினார். ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13 முதல் 16 வரை உள்ள வசனங்கள். வாசிக்க வேண்டாம். மருமகளாகிய ரூத்துக்கு ஆண்டவர் வாழ்வை திரும்ப கொடுக்கிறார். அவ சொன்னது என்ன தெரியுமா? நகோமி ரூத்துட்ட, உனக்கு நான் வாழ்வு தர்றதுக்கு இனி பிள்ளை பிறக்காது, இனி என்ன கொண்டு உனக்கு நன்மை இல்லை, திரும்பி போன்னு சொன்னா. அவ சொன்னது, நான் உன்னை நம்பி வரல, உன்னுடைய தேவனை நம்பி நான் வாரேன். மாமியாரின் தேவனை நம்பி புறப்பட்டு வந்த ரூத்து, அவ பார்த்தா இவ ஏதோ ஆண்டவரை நம்புறா, கூட்டிட்டு போவான்னு கூட்டிட்டு வந்தா. திரும்பி வந்த நகோமிக்கு அவள் குடும்பத்திற்கு வாழ்வு திரும்ப வந்தது. அந்த சந்ததியில தான் ரூத் போவாசின் சந்ததியில தான் இயேசு பிறக்கிறா. நகோமியே, நீ திரும்பி வரும்போது உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீ திரும்பி வந்தால் உன் பிள்ளைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். 14ஆம் வசனத்துல நகோமி திரும்பி வந்ததுனால சுதந்திரவாளி குடும்பத்துக்கு கிடைக்குது. அவ நினைச்சது என்ன தெரியுமா? மோவாபில என் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வைப்பேன், எனக்கு பேர பிள்ளைகள் இருக்கும், பிள்ளைகளின் பிள்ளைகள் இருக்கும். ஒன்னும் இல்லை. இவ நம்பி போன மோவாப் இவளுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. ஆனா இவ திரும்பி வந்த பெத்லகேம் இவளுக்கு சுதந்திரவாளியை கொடுத்தது. கர்த்தரை துதிக்கலாமா? ஹல்லேலூயா. 14ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவ தயவு அவளுக்கு திரும்ப கிடைத்தது. திரும்பி வந்த நகோமிக்கு தேவ தயவு திரும்ப கிடைத்தது. தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில இன்று நான் சொல்லுகிற வார்த்தை, நீ விலகி போகாதே. முதல் வார்த்தை. அடுத்தது, விலகி போயிருந்தால் திரும்பி வரும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். நீ திரும்பி வந்தால் ஆண்டவர் உனக்குன்னு வச்சிருக்கிற நன்மைகள் திரும்பி வரும், திரும்பி வரும். எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஒரு 10 நிமிடங்கள்ல நம்ம வீடுகளுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னால 2 நிமிடங்கள் ஜெபிக்கிறதற்காக நாம் எடுத்துக்கொள்ளுவோம். நீ திரும்பினால் திரும்பி வரும், திரும்பி வா, திரும்பி வரும். எத்தனை பேர் ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே நான் எங்க காணாமல் போல ஆட்டை போல விலகி போனோமே. சிலர் மோவாபை நம்பி போயிட்டீங்க, சிலர் மோவாபை நம்பி போயிருக்கீங்க. உங்க மனதுல மோவாபுல இருக்கிறீங்க, உங்க மனதுல மோவாப்ல இருக்கிறீங்க. சிஸ்டர், உங்க குடும்பத்துல உங்க மனசார உங்க குடும்பத்துல இல்லாம உங்க மனம் வேற எங்கேயோ இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நேரத்துல உணர்த்துகிறத சிலதை நான் பேசுகிறேன். சில குடும்பங்களில புருஷனும் மனைவியும் சரீர அளவில் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க, ஆனா மனதளவுல இன்னொரு வீட்டுல இருக்கிறாங்க. துராலா கபாக்கா ஷபுகலா ரகாலா துராலாரா. இந்த நாள் காலை கர்த்தர் சொல்லுகிறா, மகளே, ஏன் உன் மனதுல நீ இன்னொரு வீட்டுல குடியிருந்து கொண்டிருக்கிறாய்? அந்த வீட்டில் அல்ல, நீ பெத்லகேமாகிய உன்னுடைய வீட்டிலே குடியிருப்பாயானா கர்த்தர் உன் வெட்கத்திற்கு பதிலாக, உன்னுடைய சஞ்சலத்திற்கு பதிலாக, உன் கண்ணீருக்கு பதிலாக, உன் துன்பத்திற்கு பதிலாக, நீ எது உன் குடும்பத்துல இல்லைன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறியோ அதை திரும்ப பெற செய்ய வல்லவராகிய ஒரு கர்த்தர் உனக்கு உண்டுன்னு நான் இந்த காலையில ப்ராமிஸ் பண்றேன். I promise you, I assure you, there is a God for you who can give a blessing that which you are lacking in your family. உன் குடும்பத்துல நீ எது இல்லைன்னு சொல்லி, I miss it in my husband, I miss it in my wife, I miss it in my family. என் குடும்பத்துல இது இல்லைன்னு நான் மோவாபுல நிக்கிறேன்னு சொன்னீனா, இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றா, உனக்கு தேவன் தந்த குடும்பத்திலேயே, அந்த பெத்லகேமிலேயே you will enjoy it, you will enjoy it. நீ அதை பெற்றுக் கொள்ளுவாய். எத்தனை கரங்களை தட்டி நல்ல கர்த்தருக்கு இந்த நேரத்தில் ஸ்தோத்திரங்களை பண்ணுவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ glory. நீ பெற்றுக்கொள்ளுவாய், நீ பெற்றுக்கொள்ளுவாய். உனக்கு ஒரு வாழ்க்கை துணை, அது ரோமன் கத்தோலிக்க சபையில இல்ல, ஒரு ஆவிக்குரிய பிள்ளைய கர்த்தர் உனக்கு தருவார்னு சொல்றேன். நீ மோவாபுக்கு போக வேண்டாம், நீ மோவாபுக்கு போக வேண்டாம். தகப்பனே, தாயே, ஈசாக்குக்கு ஒரு பிள்ளை கிடைக்குங்கிறது ஆபிரகாமுக்கு தெரியும். எனக்கு என் பிள்ளைய மட்டும் நீ வேற எங்கேயும் கூட்டிட்டு போகாதன்னு சொல்ற ஆபிரகாமை போல பெத்லகேமில் இருக்க எத்தனை பெற்றோர் ஆயத்தம்? உங்கள் பிள்ளைகளுக்கான நன்மை கர்த்தரிடத்தில் இருக்கிறது, கர்த்தரிடத்தில் இருக்கிறது, கர்த்தரிடத்தில் இருக்கிறது. நிச்சயமாய் சொல்லுகிறேன், பெத்லகேமிலே எனக்கு நன்மை உண்டு, உண்டு, உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, உம்மை விட்டு நான் விலகி போக மாட்டேன், உம்மை விட்டு விலகி போக மாட்டேன். இந்த 1ஆம் தேதி எத்தனை பேர் சொல்ல முடியும்? பெத்லகேமை விட்டு நான் போவதில்லை, எனக்கு கர்த்தர் வச்ச அப்பத்தின் வீட்டை விட்டு நான் போவதில்லை, எனக்கு தேவன் வைத்த அப்பத்தின் வீடை விட்டு நான் போவதில்லை. ஆமென் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை விட்டு விலகாதிருப்பேன், உம்மை விட்டு விலகாதிருப்பேன், உம்மை விட்டு விலகாதிருப்பேன். ஸ்தோத்திரம். நான் உங்களுக்காக ஜெபித்து முடிக்க போறேன். நான் முடித்த பின்னால இங்கேயே உட்கார்ந்திருக்க உங்களை கேட்கிறேன். ஒன்று ரெண்டு காரியங்கள் மாத்திரம் நாம் செய்து கடந்து போவோம். எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக கர்த்தரை துதிக்கிறோம். திரும்பி வா, திரும்பி வரும் என்ற வார்த்தையை இந்த வருஷத்துல கர்த்தர் தருகிறீர். திரும்பி வா, திரும்பி வரும் என்கிற வார்த்தையை கர்த்தர் தருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். நகோமி திரும்பி வந்தாள். நான் திரும்பி வரும்படியாக தீர்மானம் எடுத்தாள். அவள் வாழ்க்கையில மகிழ்ச்சி திரும்பி வந்தது. என்னைய நகோமின்னு சொல்லாதுங்க, மாறான்னு சொல்லுங்கண்ணா. ஏன்னா எல்லாம் போச்சு. அவ தான் ஒரு நாள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நிரப்பினா. தேவ தயவு திரும்ப வந்தது. சுதந்திரவாளி அவ குடும்பத்துல வந்தது. மகிழ்ச்சி அவ குடும்பத்துக்கு வந்தது. கட்டப்படுதல் அவ குடும்பத்துல வந்துச்சு. குடும்பத்தை கர்த்தர் கட்டி எழுப்பினார். அவ்விதமாகவே கர்த்தர் இங்கே இருக்கிற குடும்பங்களுக்கும் நீ செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.